இதுக்கு மேல என்னப்பா வேணும்? அதுதான் நம்மளோட முப்படை தளபதி அனில் சௌகானே இந்தியா பாகிஸ்தான் கிட்ட அடி வாங்கினதை ஒத்துக்கிட்டாரு. இனிமேலாவது புரிஞ்சு நடந்துக்கோங்க. இப்படி தாங்க ஒரு சில பேர் வந்து இந்தியாவுக்கு எதிராக உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். என்னதான் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை முடிஞ்சாலும் இந்தியா பாகிஸ்தான் சம்பந்தமா செய்திகள் வராமல் இருக்கிறதே இல்லைங்க. மாற்றி மாற்றி இதை பற்றி தான் செய்திகள் வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நம்ம இந்தியாவோட முப்படை தளபதி சிடிஎஸ் ஸ்டாஃபான அனில் சௌஹான் வந்து ப்ளூம்பர்க் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காருங்க. அதில் இவர்கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இவர்கிட்ட கேட்ட முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் தொடர்ந்து உங்களோட போர் விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? உண்மையிலே என்னதான் நடந்துச்சு? அவங்க உங்களோட போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தினாங்களா இல்லையா அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு உடனே நம்மளோட சிடிஎஸ் ஸ்டாஃப் கொஞ்சம் கூட யோசிக்காம, பாகிஸ்தான் எங்களோட போர் விமானத்தை சுட்டு வீழ்த்துனாங்கன்னு சொன்னதை விட ஏன் சுட்டு வீழ்த்துனாங்க அப்படின்றதான் நாங்கள் வந்து யோசித்தோம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் நாங்கள் ஒரு சில டாக்டிக்கல் மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணோம். ஆனால் உடனே நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, நாங்கள் என்ன மாதிரி மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம் அப்படின்றத கண்டுபிடிச்சு அதை ரெக்டிஃபை பண்ணி எங்களோட டார்கெட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எங்களோட மிஸ்டேக்ஸை வந்து நாங்கள் ரெக்டிஃபை பண்ணதை தான் பெரிய அச்சீவ்மெண்ட்டாக பார்க்குறோம் அப்படின்னு இந்த மாதிரி நம்மளோட சிடிஎஸ் ஸ்டாஃப் வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த ஒரு விஷயத்த கேட்டவுடனே இங்குள்ள ஒரு சில பேர் பயங்கரமாக உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, இது வரைக்கும் பாகிஸ்தான் இந்தியாவோட போர் விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டோன்னு சொன்னாங்க. இதுக்கு வந்து இந்தியா ஒரு விஷயமும் சொல்லாமல் இருந்தாங்க. ஆனால் பாருங்க, இப்போ இந்தியாவோட முப்படை தளபதியே பாகிஸ்தான் கிட்ட இருந்து அடி வாங்கினதை வந்து ஒத்துக்கிட்டாரு. இதுக்கு மேலே என்ன வேணும்? இந்தியாவுக்கும் அடி பலமாக தான் விழுந்திருக்கு அப்படின்னு ஒரு சில பேர் புரியாம இவரோட பேச்சை அறகுறையா கேட்டுட்டு இஷ்டத்துக்கு உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த மாதிரி உருட்டுறவங்களை பார்க்கும்போது சிரிப்பு சிரிப்பா தாங்க வருது. சண்டைனா சட்டை கிளிய தானங்க செய்யும். இப்ப நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு எவ்வளோ பெரிய இழப்புகளை வந்து ஏற்படுத்திருக்கோம். பாகிஸ்தானோட எத்தனை ஏர்பேஸை வந்து அட்டாக் பண்ணிருக்கோம். இந்த மாதிரி நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக பல விஷயங்கள் பண்ணும்போது நம்ம சைட்லையும் ஏதாவது இழப்புகள் வந்து சின்ன சின்ன இழப்புகள் ஏற்பட தானே வந்து செய்யும். அது மாதிரி தான் இந்த ஒரு இழப்புகள் வந்து இருந்திருக்கு. இதை வந்து பார்த்துட்டு உடனே பார்த்தீங்களா பாகிஸ்தான் இந்தியாவுக்கு பெருத்தடியை கொடுத்துட்டாங்க, இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இங்குள்ள ஒரு சில பேர் ஊட்டுறதை பார்க்கும்போது தான் என்ன சொல்றதுனே தெரியல. ஸ்டார்டிங்ல இருந்தே நம்ம இந்தியா வந்து இந்த விஷயத்துல என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் வந்து எங்களோட போர் விமானத்தை சுட்டு வீழ்த்திருக்கலாம், ஆனா நம்ம என்ன பண்ணிருக்கோம், நம்மளோட மிஷனை சக்சஸ்ஃபுல்லா வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் நம்ம என்ன எதிர்பார்த்தோம், எப்படியாவது பாகிஸ்தான்ல உள்ள பயங்கரவாத முகாம்களை அழிக்கணும்னு நினைச்சோம். நம்ம திட்டமிட்ட மாதிரியே அதை கரெக்டா வந்து அழிச்சோம். அதனால இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில யார் வெற்றி பெற்றது? நம்ம இந்தியா தானே என்ன நினைச்சோமோ அதை கரெக்டா வந்து பண்ணோம். இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு யாராவது ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னால் அதை எப்படி நெகட்டிவ் ஆக்கலாம், அதை எப்படி இந்தியாவுக்கு எதிராக கொண்டு போகலான்னு சொல்லி இங்கே உள்ள ஒரு சில பேர் ரூம் போட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க போலங்க. இதுல ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன்பா நம்மளோட சிடிஎஸ் ஸ்டாஃப் போயும் போயும் ப்ளூம்பர்க்கு போய் இன்டர்வியூ கொடுத்தாரு? ஏன்னா அவங்களே ஒரு வெளிநாட்டு ஊடகம், எப்போ பார்த்தாலும் இந்தியாவுக்கு எதிராக நெகட்டிவ் நியூஸை தான் வந்து போட்டுட்டு இருப்பாங்க, ஒரு பாசிட்டிவான நியூஸை கூட போட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட போய் இன்டர்வியூ கொடுக்கலாமா? இதே அந்த ப்ளூம்பர்க் சேனல் வேற மாதிரி கொஸ்டின்ஸை வந்து கேட்டுக்கலாமே. பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபே நீங்க பிரம்மோஸ் மிசைலை வச்சு அட்டாக் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன, நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இந்தியாவுக்கு பாசிட்டிவான கொஸ்டின்ஸை வந்து கேட்டுக்கலாமே. அதெல்லாம் விட்டுட்டு ஏன் வந்து பாகிஸ்தானுக்கு பாசிட்டிவான கொஸ்டினை கேட்டாங்க அப்படின்னு பல பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் மடியில கனம் இல்லை அப்படின்னா நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்மளோட சிடிஎஸ் ஸ்டாஃப் வந்து அந்த கொஸ்டினுக்கு கேஷுவலாக பதில் சொல்லியிருக்காரு. ஆமாம், ஸ்டார்டிங்கில் ஒரு சில மிஸ்டேக்ஸ் பண்ணோம், அதை வந்து நாங்கள் ரெக்டிஃபை பண்ணிட்டோம், ஃபைனலாக நாங்கள் என்ன டார்கெட் பண்ணோமோ அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னு இந்தியாவுக்கு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் இங்கே உள்ள ஒரு சில பேர் தான் அது புரியாமல் இஷ்டத்துக்கு நியூஸை கிளப்பி விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.